சற்றுமுன் பாஜகவிலிருந்து திடீரென நீக்கப்பட்ட srimithi Rani டெல்லி மேலிடம் கொடூர நடவடிக்கை, அதிர்ச்சியில் பாஜகவின் மூத்த தலைகள். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை நாடு முழுவதும் நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில்தான் மீதமிருக்கும் தொகுதிகளுக்கு அனைத்து கட்சியினரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையேதான் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பாஜகவினர் பல்வேறு சர்ச்சை பேச்சுகளை பேசி வருகின்றனர். சில இடங்களில் கலவரங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் குஜராத் ராஜ்கோட் தொகுதிக்கு ஒன்றிய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான பர்சோத்தம் ரூபாலா ராஜ்புத் சமூக பெண்களை இழிவாக பேசினார். இவருக்கு எதிராக ராஜ்புத் சமூகத்தினர் போராட்டம் முன்னெடுத்தனர். மேலும் பர்சோத்தம் ரூபாலாவை விலக்க கோரி போராட்டமும் முன்னெடுத்தனர். ஆனால் இதனை பாஜக கண்டுகொள்ளாமல் இருந்ததால் பாஜகவுக்கு எதிராக குஜராத், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநில ராஜ்புத் சமூகத்தினர் களமிறங்கினார்கள். அதேபோல் தொடர்ந்து பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று மகா பஞ்சாயத்து கூட்டப்பட்டு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. அந்த வகையில் தற்போது உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஒன்றிய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான ஸ்ரீமிதி ராணிக்கு எதிராக உறுதிமொழி ஏற்றனர். மேலும் அமேதி தொகுதியில் போட்டியிடும் ஸ்ரீமிதி ராணிக்கு வாக்களிக்க கூடாது என்று ராஜ்பூத் சமூகத்தினர் உறுதிமொழி ஏற்றுள்ளனர். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிராக ராஜ்பூத் சமூகத்தினர் உறுதிமொழி ஏற்றுள்ள நிலையில் தற்போது ஸ்ரீமிதி ராணிக்கு எதிராகவும் உறுதிமொழி ஏற்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அமேதி தொகுதியில் போட்டியின்றி காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும், அதே அமேதி தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிடும் srimithi Rani மிகப்பெரிய அளவில் படுதோல்வி அடைய வாய்ப்பிருப்பதாகவும் கணிப்புகள் வெளியாகி பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. இந்த கோபத்தில் இருந்த டெல்லி மேலிடம் இத்தனை அவமானத்திற்கு முக்கிய காரணம் srimithi Rani தான் என்று கருதி பாஜகவிலிருந்து ஸ்ரீமிதி ராணியை திடீரென நீக்க முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக மூத்த தலைவர்களையே அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு உறுதியாக பாஜகவிலிருந்து srimithi Rani நீக்கப்படுவார் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது.